ஊழல் வழக்கில் ஜாமீன் வேண்டுமா அல்லது அமைச்சர் பதவி வேண்டுமா என சுப்ரீம் கோர்ட் கெடு விதித்த நிலையில் சட்டசபையில் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு பதிலாக அமைச்சர் ரகுபதி மசோதாவை தாக்கல் செய்துள்ளார். இதனால் செந்தில் பாலாஜி எந்த நேரத்திலும் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யலாம் என தகவல்கள் பரவி வருகின்றன. அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி வேலை வாங்கி தருவதாக கூறி லஞ்சம் பெற்ற வழக்கு விசாரணை சுப்ரீம் கோர்ட்டில் நிலுவையில் இருக்கு. இந்த வழக்கில் கடந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறில் சுப்ரீம் கோர்ட் ஜாமீன் வழங்கிச்சு. ஆனால் அடுத்த நாளே அவர் அமைச்சராக பதவியேற்றார். செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராகிவிட்டதால சாட்சியங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது என சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள், நீங்கள் அமைச்சராக இருந்தபோது புகார்தாரருடன் உடன்பாடு செய்து கொண்டதை ஹைகோர்ட் சுட்டிக்காட்டியிருந்தது. ஜாமீன் தந்தது எங்கள் தவறுதான் எனவும் தெரிவிச்சு. அது மட்டுமின்றி அமைச்சர் பதவி வேணுமா அல்லது ஜாமீன் வேணுமான்னு நான்கு நாளுக்குள் முடிவு செய்ய வேணும்னு சுப்ரீம் கோர்ட் கெடு விதிச்சிச்சு. இதனால செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை எந்நேரமும் வேணுமானாலும் ராஜினாமா செய்யலாம்னு பரபரப்பாக சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில இன்னைக்கு காலையில் சட்டசபையில் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றம் மசோதாவை செந்தில் பாலாஜி தாக்கல் செய்வதாக இருந்தது. ஆனால் அவருக்கு பதிலாக அமைச்சர் ரகுபதி மசோதாவை தாக்கல் செய்தார். இதனால செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யலாம் என்றும் அதனால் தான் வேறு அமைச்சர் மசோதா தாக்கல் செய்ததாகவும் தகவல்கள் பரவி வருகின்றன.